ரவுடி மயிலை சிவா கதை. சிம்பு நடிக்கும் அரசன் படத்தின் கதை இதுதான். சமூகத்தை சீரழிக்கும் வெற்றிமாறன். இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கத்தில் சிம்பு நடிக்கும் அரசன் படமும் ஒரு பிரபல ரவுடியின் கதை என்ற தகவல் கசிந்துள்ளது. நடிகர் சிம்பு நடிப்பில் இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கத்தில் உருவாகி வரும் அரசன் படத்தின் புரோமோ வீடியோ சமீபத்தில் வெளியாகி ட்ரெண்டாகி வருகின்றது. இதில் சிம்பு ரவுடியாக நடித்திருக்கிறார். புரோமோ வீடியோ வெளியான உடனே அந்த ரவுடி யார் என்பது குறித்து அலசி ஆராய்ந்ததில் ஒரு பிரபல ரவுடியின் கதைதான் இது என்பது உறுதியாகிவிட்டது. அதாவது மயிலாப்பூர் சிவக்குமார். இவரது பெயரை கேட்டாலே ஒரு பதற்றமும் நடுக்கமும் அவரை பற்றி தெரிந்தவர்களுக்கு ஏற்படும். அந்த அளவிற்கு பல குற்ற வழக்குகளுக்கு சொந்தக்காரர் மயிலாப்பூர் சிவக்குமார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டில் தோட்டம் சேகர் என்ற ரவுடி கொடூரமாக வெட்டி கொல்லப்பட்டார். அவரது கொலைக்கு பழிக்கு பழிவாங்க அவரது மகன்கள் இருபத்தி நான்கு ஆண்டுகளாக காத்திருந்து மயிலாப்பூர் சிவக்குமார் என்ற ரவுடியை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் படுகொலை செய்தனர். அப்போது அவரது உடலில் மட்டும் நாற்பத்தி ஐந்து வெட்டுக்கள் இருந்ததாக கூறப்படுகின்றது. பொதுவாக கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் சிலர் எதிரிகளை சில வெட்டுகளில் கொன்று விடுவார்கள். ஆனால் இவரை கொடூரமாக பழி உணர்வுடன் துடிக்க துடிக்க ஆத்திரம் தீர நாற்பத்தி ஐந்து முறை வெட்டி கொலை செய்திருக்கின்றனர். மயிலாப்பூரை சேர்ந்த சிவக்குமார் ஒரு ஏ பிளஸ் ரவுடியாக வாழ்ந்தவர். அவர் மீது கொலை, கடத்தல், கொலை முயற்சி என நாற்பதற்கும் மேற்பட்ட போலீஸ் வழக்குகள் இருந்தன. அவர் கொலை செய்யப்படும் சில மாதங்களுக்கு முன்புதான் பெண் ஒருவரை உயிருடன் எரித்து கொலை செய்ய முயன்ற வழக்கில் சிறைக்கு சென்று வெளியே வந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அசோக் நகரில் வைத்து பத்து பேர் கொண்ட கும்பல் மயிலாப்பூர் சிவக்குமாரை சுத்து போட்டது. அவரை கண்டம் துண்டமாக வெட்டி போட்டது. போலீஸ் நடத்திய விசாரணையில் இருபத்தி நான்கு ஆண்டுகள் கழித்து தோட்டம் சேகர் என்பவர் கொலைக்காக மயிலாப்பூர் சிவக்குமார் பழிவாங்கப்பட்டது தெரியவந்தது. கொலை செய்யப்பட்ட தோட்டம் சேகர் மனைவியும் அவரது மகனும் பலமுறை மயிலாப்பூர் சிவக்குமாரை கொலை செய்ய முயன்றனர். ஆனால் அதிலெல்லாம் எஸ்கேப் ஆனவர் கடைசியாக பத்து பேர் கொண்ட கும்பலிடம் சிக்கி கொடூரமாக கொல்லப்பட்டார். ரவுடியாக வாழ்ந்த மயிலாப்பூர் சிவக்குமார் பல கொடூர கொலைகளை செய்த இவரின் கதைதான் அரசன் படம் என்றும் சிம்பு இவரது ரோலில் நடிப்பதாகவும் கூறப்படுகின்றது. அத்துடன் வடசென்னை ராஜன் வகையரா கதைதான் அரசன் என்றும் கூறப்படுகின்றது. அரசன் படம் உண்மையில் மயிலாப்பூர் சிவக்குமாரின் கதைதானா என்பதும் படம் வெளியானால் தெரிந்துவிடும். அரசன் திரைப்படத்தின் புரோமோ முன்னதாக தியேட்டர்களில் வெளியானது. அனிருத் பிறந்தநாள் மற்றும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வெளியான இந்த புரோமோவிற்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. அதேபோல் அரசன் புரோமோ யூடியூபில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்று வருகின்றது. இந்த படத்தின் புரோமோவில் சிம்பு கொலை குற்றவாளி போல காண்பிக்கப்படுகிறார். வெற்றிமாறன் இயக்கத்தில் தனுஷ் நடிப்பில் வெளியான வடசென்னை சாயலில் இந்த படத்தின் கதையும் இருக்கும் என்று கூறப்படுகின்றது.
முன்பெல்லாம் தேசத் தலைவர்கள் பற்றிய படங்களை திரைக்கதையாக எடுத்தார்கள். நாட்டுக்காக உயிர் நீத்த ராணுவ வீரர் மேஜர் முகுந்த் வரதராஜன் வாழ்க்கை கதை கூட சமீபத்தில் அமரன் என்ற படமாக வெளியாகி ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்றது. ஆனால் வெற்றிமாறன் போன்ற இயக்குநர்கள் ரவுடிகளின் கதைகளை திரைப்படமாக்கி தருகின்றனர். இதுதான் அவர்களின் சமூக அக்கறையா என்பதே சினிமா விமர்சகர்களின் கேள்வியாக உள்ளது.